Hi friends, welcome to TN E-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஆண்களுக்கான ஒரு சிறந்த கவர்மெண்ட் ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீமோட நேம் என்னென்னா பொன்மகன் சேமிப்பு திட்டம். இதுக்கு முன்னாடி பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக பொன்மகள் சேமிப்பு திட்டம்னு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. சேம் அதே மாதிரி இது ஆண் குழந்தைகளுக்கான திட்டம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமோட பெனிஃபிட் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஸ்கீம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ன்றதுனால உங்களோட பணம் செக்யூர்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஹை இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். அடுத்தது இந்த ஸ்கீமுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வெறும் 500 ரூபாய் செலுத்தி இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் ஒரு ஆண்டிற்கு 500 ரூபாய் முதல் 1.5 லட்சம் வரை செலுத்தலாம். சப்போஸ் உங்களால் ரெகுலராக அமௌண்ட் கட்ட முடியலன்னா 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஆர் வருஷத்துக்கு ஒரு முறை கூட கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கான எலிஜிபிலிட்டி பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஒரு இந்திய குடிமகனாக இருந்தாலே போதும். மேலும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த வயது வரம்பும் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீமுக்கு 8.1% ஹை இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. மேலும் இந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட்டை கவர்மெண்ட் 3 மாதத்துக்கு ஒரு முறை சேஞ்ச் பண்ணுவாங்க. அடுத்தது வித்ட்ரா லிமிட். இந்த ஸ்கீமுக்கான மெச்சூரிட்டி பீரியட் மொத்தம் 15 வருஷம். மினிமம் 5 இயர்ஸ்லேயே கூட இந்த ஸ்கீமை ட்ரா பண்ணிவிட்டு வித்ட்ரா பண்ணிக்கலாம். மேலும் நீங்கள் விருப்பப்பட்டால் 15 வருஷத்துக்கு மேலேயும் தொடரலாம். நீங்கள் மாதம் 500 ரூபாய் செலுத்தினா உங்களுக்கு 6 லட்சம் வரை கிடைக்கும். மேலும் நீங்கள் செலுத்தக்கூடிய ப்ரீமியம் தொகைக்கு ஏற்றவாறு உங்கள் மெச்சூரிட்டி அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண birth certificate or native certificate and Aadhaar card போன்ற டாக்குமெண்ட் இருந்தாலே போதும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.